Hi guys, welcome to my channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஒரு பிராங்க் வீடியோ தான் பார்க்க போறோம். இதான் நான் பண்ற ஃபர்ஸ்ட் பிராங்க் ஒய்ஃபு கிட்ட. இது நான் வரல பிராங்கே பண்ணதில்லை, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஃபுல்லா வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா தான் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு ஃபுல்லா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்காக வெயிட் பண்றேன். இதுதான் ஃபர்ஸ்ட் பிராங்க் என்னோடது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வாங்க கேமரா ஒரு இடத்துல வெளியே வச்சுக்கலாம். வெளியே வச்சுட்டு நம்ம வெளியே போறோம்னு பக்கத்து வீட்டில் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள நம்ம கேமரா வச்சுட்டு வெளியே போயிடலாம். இங்கே வச்சிடலாம். இந்த இடத்துல கொஞ்சம் மறைவா இருக்கு, இங்கே வச்சிடலாம். Okay,
A few minutes later.
எங்கே போன?
ஏன் சொல்லி ஆகணுமா? நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் எழுதிட்டு இருக்கேன்.
என்னத்த எழுதுற?
சும்மா வீட்டில் இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது எழுதுவோமேன்னு எழுதிட்டு இருந்தேன். எங்கே போயிட்டு இருந்த?
அவசியம் சொல்லி ஆகணுமா?
ஏன் அப்போ என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவ?
வெளியே போயிட்டு வந்தேன், கடைக்கு போயிட்டு வந்தேன்.
எந்த கடைக்கு?
கடைக்கு போயிட்டு வந்தேன். ஹலோ,
எந்த கடைக்கு?
எல்லாம் நம்ம கவர்மெண்ட் கடைக்கு தான். என்ன
என்னது?
இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? நான் பாட்டு கம்முன்னு தானே இருக்கிறேன்.
கவர்மெண்ட் கடைன்னா என்ன ரேஷன் கடை? நீ ஞாயிற்றுக்கிழமை ரேஷன் கடை லீவு.
ஞாயிற்றுக்கிழமை ரேஷன் கடை மட்டும்தான் லீவு, எல்லா கடையும் இருக்குது தெரியுமா உனக்கு?
பொய் சொல்லிட்டு இருக்காத. அதெல்லாம் நல்லா இருக்கா?
காலையிலேருந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு நாள் தானே லீவு.
நான் என்ன பண்ணேன்?
அதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணு, அங்கே போயிட்டு வா இங்கே போயிட்டு வா. ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்க இல்லையா? ஒரு நாள் நான் வந்து நிம்மதியாக வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க முடியுமா?
ஏம்மா இப்படி பேசுற?
ஏன்ப்பா நீ கொஞ்சம் கம்முன்னு இரு சரியா? என் தலை தான் வலிக்குது. தண்ணி இருக்குதா? தண்ணி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் தலை வலி போகிறோம்.
ஏம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
இவ்வளோ நேரமா தண்ணி மொண்டு இருக்கு உனக்கு.
என்ன உனக்கு ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன?
வெறும் தண்ணியா போகுது. என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு இத்தனை கேள்வி கேட்டுக்கிறோம்?
இப்ப என்னமோ சொன்னீங்களா, அதான் என்னன்னு கேட்டேன்.
தலை வலிக்குது பாப்போ. உன் தொந்தரவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா சரி, நான் மட்டும் கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சேன்னா
ஏன் கண்ணால சிவந்திருக்கு?
நானும் கேட்கறேன்.
இப்ப நான் கேட்காம வேற யார் கேட்பா?
கண்ணு செவந்துருச்சுன்னா ரெஸ்ட் எடுக்க விட்டேன் இன்னைக்கு காலையிலேருந்து.
ஏன் நான் என்ன பண்ணேன்? எனக்கு என்ன வேலை செஞ்சு கொடுத்த நீ?
அங்கே போயிட்டு வா, கடைக்கு போயிட்டு வா, அதை வாங்கிட்டு வா.
இப்ப கடைக்கு நானா பையனை தூக்கி இடுப்புல இடுக்கிட்டு போக முடியும்? நீ தானே போக முடியும் ஆம்பளை.
இன்னும் வேணுங்கிறத மாசத்துக்கு தேவையான வாங்கி வச்சிருக்கேன். அப்பவும் பத்தல பத்தல இல்லைன்னா
கருவேப்பிலையெல்லாம் மாசத்துக்கு ஒரு தடவை வாங்கினா போதுமா? கருவேப்பிலை வெங்காயம் தக்காளி எல்லாம்.
பக்கத்துல தான் இருக்குது, பிடிங்கிக்க மாட்டியா?
அந்த மரத்துல கருவேப்பிலையே இல்லை. தக்காளி வெங்காயமும் நீ மரம் வச்சிருக்கியா? கருவேப்பிலைக்கு தான் மரம் இருக்கு. சரி, தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய்க்கெல்லாம் மரம் செடியெல்லாம் வச்சிருக்கியா?
தலை சுத்துதுடா.
என்ன பண்ண? எங்க போன?
ம்
ஏன் தலை சுத்துது?
இந்த தலை சுத்துற மாதிரி இருக்குது.
எங்க போன? வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனேன். எங்க போனேன்? எங்கன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிற. எங்க போனேன்னு சொல்லு.
சரக்கு தான் அடிச்சுங்க, இப்ப என்ன பிரச்சனை எனக்கு?
பொய் சொல்லாத, நீ சரக்கெல்லாம் அடிக்க. ஏய் என்ன நிஜமாவே சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்கியா?
ஆமா பின்ன பொய்யா?
எதுக்கு சரக்கு அடிச்சிட்டு வந்த? நீ எதுக்குடா சரக்கு அடிச்ச?
ஓ டார்ச்சராக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணட்டும்?
நான் என்ன டார்ச்சர் பண்றேன் உன்னை?
காலையிலேருந்து வெடிஞ்சு எழுந்திரிச்சா வந்து தீத்தா நீ ஞாயிற்றுக்கிழமையா போச்சுன்னா வேலைக்கே போயிருப்பேன். இன்னும் அங்கே போயிட்டு சாயங்காலம் வரல இருந்துட்டு வந்திருப்பேன். அங்கே வேலைக்கு போனால் சும்மா வர்றியா? எத்தனை டைம் கூப்பிடுறேன். ம் டெய்லி கூப்பிட்டு கூப்பிட்டு தொந்தரவு பண்ணிட்டு நான் என்ன வேலை?
நான் யாரை கூப்பிடுறது? உனக்கு கூப்பிடாம
அது சரி, தம்பி அழுகிறா, தம்பி தூங்கல, தம்பி உடம்பு சரி, தம்பி அழுதுகிட்டே இருக்கிறான்னா வீட்டில் தான் எனக்கு பார்த்துக்க முடியாது உன்னால.
ஏம்மா இப்படிலாம் பேசுற? எதுக்குமா?
ஆமாம், வேலையில் போய் அங்கே அங்கே அந்த வேலையை பார்க்கறதா, இங்கே வீட்டில் வந்து உனக்கு இது பண்ணிட்டு இருக்கதா?
நான் வேற யாருக்கு ஃபோன் பண்றேன்? இங்க ஏதாவதுதான் உனக்கு தான் நான் கூப்பிட முடியும். வேற யார் இருக்கா எனக்கு?
நீ பார்த்துக்க மாட்டியா? உன்னால பார்த்துக்க முடியாதா?
நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். போன் தானே பண்றேன் உன்னைய. நீ என்ன வந்து எடுத்து வச்சு பாருன்னு நான் சொல்றேன். நீ ஏன் டெய்லி பாத்துட்டு இருக்க? நான் தானே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
தலை வலிக்குது, இப்போ என்ன பண்ணுறது?
ஏம்மா இப்படிலாம் பண்ணிருக்க நீ?
தலை வேற சுத்துறோம்.
அம்மா, நீ இப்படியெல்லாம் பண்ண மாட்டேல்லம்மா. எதுக்குமா இப்படி குடிச்சிட்டு வந்திருக்க?
எல்லாம் உன்னால தான்ப்பா குடிக்கிறது, சரியா?
நான் என்ன பண்ணேன்?
நீ பண்ணுற பிரச்சனையினால தான் நான் வேலையில் அங்கே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. இங்கே வந்தால் இங்கே ஒரு நாள் நிம்மதியாக ரெஸ்ட். நைட் ஆனால் தம்பி தூங்குறான், ஆட்டி விடுங்கிற, இது பண்ணுங்கிற, என்ன பண்ண முடியும்?
ஏம்மா?
கம்முன்னு போப்பா, போ சரி தள்ளி போ. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருக்கும். சண்டே எதுக்கு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கா? ரொம்ப இதாக இருக்குப்பா, உங்களோட டார்ச்சராக இருக்குது. என்ன வேணும் சொல்கிறேன்? இப்போ என்னை மூஞ்சி பார்த்தா என் மூஞ்சியில் என்ன இருக்கு? என்னையோ கொஞ்சம் என்னப்பா அவன் சைடு போ, கொஞ்சம் பார்த்தாவே டென்ஷன் ஆகும் எனக்கு.
ஏம்மா இப்படி ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
ஆமா, நொய்யு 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 நொய்யுன்னு மனுஷனை நிம்மதியாக இருக்க விடுறியா?
நான் என்ன பண்ண உன்ன?
எல்லாமே நீ தான்ப்பா பண்ண. சரியா, கொஞ்சம் கம்முன்னு இருக்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
அம்மா, இப்படி பேசாதம்மா, எனக்கு கஷ்டமா இருக்குமா.
எனக்கு தான் கஷ்டமாக இருக்கு, என்னை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கு.
நான் என்னம்மா டிஸ்டர்ப் பண்றேன்? நான் ஃபோன் தானே பண்றேன்.
நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க விட்டியா? நீயே சொல்லு, எத்தனை டைம் கால் பண்ணுறேன் நான்?
நான் என்ன நிமிஷத்துக்கு ஒரு தடவையா?
அங்கே எத்தனை டைம் நான் அங்கே வேலையில் ஒர்க் பண்ண முடியும், ஃபோன் எடுத்து பேச முடியும்? அதை நினச்சி பார்த்தியா?
நான் என்ன நிமிஷத்துக்கு ஒரு தடவையா கூப்பிடுறேன்?
நிமிஷத்துக்கு ஒரு டைம் கூப்பிடல.
2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தானே கூப்பிடுறேன்.
அங்கே எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? திரும்ப திரும்ப கூப்பிட்டு கூப்பிட்டு
அதுக்கு இப்படி பிடிப்பியா? நீ என்கிட்டயே சொல்லிருக்கலாம் இல்லம்மா.
அதுக்கு நீ ரொம்ப டிஸ்டர்ப் தொந்தரவு பண்ணுற. சரியா? வீட்டுக்கு வந்தால் தம்பியை பார்த்துக்க, இது ஒன்று தொட்டில் தம்பியோட ஃபோன் பார்க்காத, தம்பியோட விளையாடு. இது நான் எத்தனை அங்கே தான் ஃபோன் பார்க்க, இங்கே வந்து ஒரு 5 நிமிஷம் ஃபோன் பார்க்க முடியாதா?
அம்மா, நீ வந்தோடனே போன் எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்தீன்னா அவன் ஆசையா உன்னை பார்க்க வரான்லம்மா, அதாம்மா நான் சொன்னேன். தம்பி உன்னை பார்க்க தானே வரான், நீ போன் பார்த்துட்டு இருந்தீன்னா அவன் ஒரு மாதிரி இதாக மாட்டானா?
அதெல்லாம்
என்னம்மா நான் பண்றது எல்லாமே தப்புன்ற மாதிரி சொல்றேன்.
இப்போ கொஞ்சம் கம்முன்னு இருக்கும். எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்கிற கேட்குறேன். மயக்கம் வர மாதிரி.
குழந்தைய வச்சுட்டு ஏன் இப்படி குடிச்சிட்டுலாம் வர?
ஆமாம்,
என்னம்மா இந்த புது பழக்கம்? நீ என்கிட்டயே சொல்ல வேண்டியதானம்மா, நான் மாத்திருப்பேன்லம்மா.
நான் எத்தனையோ ட்ரை பண்ணேன்ப்பா, எனக்கு வேலை இருக்குப்பா, நான் இருப்பா கூப்பிட்றேன் இருப்பா கூப்பிட்றேன்னு சொல்லி தெரியல. அப்பவும்
நான் அப்பதான் இரு கூப்பிடுறேன்னு தெரியும் சரிம்மா, நீ வேலையை பாரு.
10 நிமிஷம் முன்னாடி என்னத்த சொல்ல முடியும்?
நான் சரின்னு தானே சொல்றேன்.
வீடு ம்
சரிம்மா வேலையை பாருன்னு தானே சொல்றேன் நானு. திருப்ப நான் உனக்கு வந்து ஏன் இப்படி சொல்ற, எதுக்கு இப்படி சொல்றேன்னு நான் கேட்கிறேன். நீ சொல்றதுக்கெல்லாம் சரிம்மா அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
என்ன பண்ணணுங்கிற உன்னைய? ஆ?
கஷ்டமா இருக்குமா இப்படிலாம் பேசுனீங்கன்னா.
எதுக்கு அழுதுட்டு இருக்கிற? என்ன நடந்து போச்சுன்னு அழுதுட்டு இருக்கிற?
நீ இப்படியெல்லாம் பேசவே மாட்டேங்கிற.
ஆ, எல்லாத்துக்கும் அழுது அழுது பண்ணிட்டு இருக்க.
ஏம்மா இப்படிலாம் பேசுற?
எதுக்கு இப்படி தேம்பி அழுகுற? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு?
நீ எதுக்கு இப்படிலாம் பேசுற? எனக்கு
ம்.
இப்படியெல்லாம் பேசுறது
பாக்குறதுக்கே ஒரு மாதிரி
காலைல வேணா விழுகிற மாதிரி பேச வேணாம், தயவு செஞ்சு. ஏன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க?
காலையில ஒன்றும் வேணாம். நீ ஃபோன் பண்ணாமல் தொந்தரவு பண்ணாமல் இருந்தா சரி, சரியா?
நான் வேணா இன்னைக்கு ஃபோன் பண்ணலாமா? நீ எதுக்கு இப்படியெல்லாம் பேச வேணாம், புதுசு புதுசா பண்ணாதம்மா. எனக்கு கஷ்டமா இருக்குமா, நீ பாரும்மா. நீ ஏம்மா இப்படிலாம் பேசுற? நான் என்னம்மா பண்ணேன்?
இனிமேல் கால் பண்ண மாட்டேல்ல? தொந்தரவு பண்ண மாட்டேல்ல?
நான் தொந்தரவுலாம் ஒன்றும் பண்ணவே இல்லைம்மா.
சரி, அழுகுது கண்ணை தொடச்சு. இனிமேல் குடிக்க மாட்டேன்.
தொந்தரவுலாம் பண்ணவே இல்லைம்மா. நீ சொல்றியா?
ஏய் இரு இரு இரு. ஏய், அழுகாத, அழுகாத. இது நான் சும்மா பிராங்க் பண்ணேன்ப்பா. பிராங்க் பண்ண. சத்தியமா உண்மை, சத்தியமா நான் குடிக்கவே இல்லை.
வயசான பேபி வாசம்
வாசம் ட்ரெஸ்ஸில் நான் இது ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தேன். ஏய் சத்தியமா ஸ்ப்ரே பண்ணிட்டு தான் உன்னை பிராங்க் பண்ணணும்.
என்னது?
ரொம்ப நாளா கேட்டிருந்தோம்ல பிராங்க் வீடியோ பண்ணல, அதுக்காகத்தான் பிராங்க் பண்றதுக்காகத்தான். சரி என்ன பண்றது?
நீ இப்படியெல்லாம் வீடியோ காணாதான் உன்னை கெஞ்சி கெஞ்சி கூப்பிடுற.
ஏய் இல்ல,
நீ போய் சொல்றமா?
இது சீரியஸா இல்லப்பா, உன் மேல ப்ராமிஸா நான் பிராங்க் பண்றதுக்கு வந்தேன். சீரியஸா நான் குடிக்கவே இல்லை, எனக்கு அந்த பழக்கமே இல்லை. உன் மேல ப்ராமிஸ்.
பிராங்கு கூட இப்படி பண்ணாதம்மா.
ஏய் சரி, இனிமேல் பண்ண மாட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி பிராங்க் பண்ண மாட்டேன். இப்படி அழுவின்னு எனக்கு நினைச்சு கூட பார்க்கல. Sorry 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 sorry. இனிமேல் பண்ணவே மாட்டேன், இப்படி பண்ணவே மாட்டேன். ஓகே, அழுகாத அழுகாத அழுகாத, ப்ளீஸ் அழுகாத.
தம்பி நான் டிஸ்டர்ப் பண்றதுல சாரி.
ஏய் நான் ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன்ப்பா, ப்ளீஸ் அழுகாத அழுகாத. ஏய் அழுகாத, ஒரு நிமிஷம், நான் பிராங்க் தான் பண்ணேன், ஒன்றும் இல்லை. வேணா பாரு, உண்மையா பாரு, கேமரா அங்க அங்க பாரு, அந்த துணி இருக்குது பார்த்தியா? துணி மேல இருக்குது பார்த்தியா?
எப்படி வச்ச?
அங்க நான் கலெக்ட் பண்ணல, அப்ப வச்சுட்டு போனேன். அவ்வளோ அதோட அப்ப வச்சுட்டு போனேன்.
வச்சு போய் அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு.
ஆமா, ஒரு வேர்த்தே போச்சு. கடைக்கு போயிட்டு வந்து அங்க இது போயிட்டு இது ரெக்கார்ட் ஆச்சா இல்லையான்னு தெரியல. நான் பிராங்க் சீரியஸா போய் எடுத்து பாரு, அந்த துணியை எடுத்துட்டு போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நீ ஏன் பாரும்மா.
ஏய் சீரியஸா நான் எடுத்து வந்து பார்த்தியா, கேமரா ஆன்ல தான் இருந்திருக்கு இந்த ஓரளவு. நல்லா நான் ரெக்கார்ட் ஆயிருக்குமா இல்லையான்னு நினைச்சேன். சரி சரி, சாரி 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 சாரி, இனிமேல் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி ப்ராங்க் பண்ண மாட்டேன், சீரியஸாக பண்ண மாட்டேன், சாரி. அழுகாத அழுகாத, சாரி சாரி கேய்ஸ் சாரி. நான் இப்படி ப்ராங்க் பண்ணி இப்படி அழுதுட்டா. சரி விடு விடு விடு, இனிமேல் ப்ராங்க் பண்ண மாட்டேன். இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ப்ராங்க். இந்த மாதிரி ப்ராங்க் நான் பண்ணுனதே இல்லை.
இப்பதான் கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வந்து வீட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் தான் ஆச்சு. போயிட்டு வந்து சரி கடைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு இப்படி
சரி, நான் இல்லை, நான் இதனால வரல ப்ராங்கே பண்ணுனது இல்லை, அதனாலதான் இவ்வளோ ஆகி போச்சு.
நீ இப்படியெல்லாம் பேசினதே இல்லைல்ல என்கிட்ட.
சாரி. சரி, ஆமா, அது ஃபர்ஸ்ட் டைம். இனிமேல் நான் எனக்கு அந்த பழக்கமே இல்லை, ட்ரிங்க்ஸ் பண்ற பழக்கமே இல்லை, உனக்கு தெரியாதா?
அதனாலதான் நான் கேக்குறேன். நீ குடிச்சிட்டு வந்தேன்னு சொன்னோன்னே நான் நிஜமா நினைச்சிட்டேன்.
ஏய் ஃப்ரெண்ட், நான் வந்து என்ன எதனாலனா ஒரு வீடியோ எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்தேன். சரியா? ப்ராங்க் பண்ணி என்ன ஒரு ரியாக்ஷன் வருங்கிறதுக்காக தான் எடுத்தேன். சரியா? சாரி சாரி, இனிமேல் பண்ண மாட்டேன். ஓகேவா? சரி சரி சரி, சாரி கைஸ், ப்ராங்க்கு ரொம்ப இதாகி போச்சு. நான் போய் சமாதானப்படுத்துகிறேன். ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராங்க்கு இதான் லாஸ்ட் டைம் ப்ராங்காக இருக்கும் இந்த மாதிரி பண்ணுனது. என்ன சொல்கிறது,
இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தேன்னா பிராங்க் பண்ணாத, கஷ்டமா இருக்கு.
ஏய் நான் இனிமேல் ஏய் எனக்கு அந்த பழக்கமே இல்லைப்பா, சாரி. சரியா? நான் இதான் லாஸ்ட் ப்ராங்காக இருக்கு என்னோட. நான் இதுக்கே அழுதுட்டாப்ல. Thank you, thank you for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.
Thank you for வாட்சிங்.